வணக்கம். எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை, நம்மளுடைய ட்ரேடிங் கான்செப்டை பேக் டெஸ்டிங் பண்ணுங்கள். பேக் டெஸ்டிங் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணுங்கள். ஃபைன் டியூன் பண்ணி சம் டேட்டாஸை, நிறைய டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வச்சு அந்த ஸ்ட்ராட்டஜி, அந்த கான்செப்ட் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டாக இல்லை ஃபெயிலியர் கான்செப்டா, இல்லை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா இல்லை ஃபெயிலியர் ஸ்ட்ராட்டஜியா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் அதை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேடிங் பண்ணுங்கள். எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட். சரி, இப்போது நீங்கள் வந்து ஒரு ஹேமர் கேண்டிலை பேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜியை, ஒரு கான்செப்டை நம்மளுக்குன்னு சொல்லிட்டு உருவாக்கலாம். ஸோ அப்போ பேக் டெஸ்டிங் பண்ணிவிட்டு நம்ம உருவாக்கி அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணலாம். இல்லை ஒரு புல்லிஷ் என்கல்பிங்கை பேஸ் பண்ணி ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணலாம் பேக் டெஸ்டிங் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. சரி, ஓகே. இப்போ ஹேமர் கேண்டில் எங்கே ஃபார்ம் ஆனாலும் அவன் ப்ராஃபிட் கொடுப்பானா? கண்டிப்பாகவே கொடுக்க மாட்டான். இல்லை ஒரு புல்லிஷ் என்கல்பிங் இல்லை பேரிஷ் என்கல்பிங் எந்த பேட்டர்னாக இருந்தாலும் ஃபார்ம் ஆனால் அவன் உடனே ப்ராஃபிட் கொடுத்துருவானா? கண்டிப்பாகவே கொடுக்க மாட்டான். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஹேமர் எனும் நாய்க்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். அப்போது எந்த பேட்டர்னாக இருந்தாலும் சரி, அவன் எந்த இடத்துல ஃபார்ம் ஆகுறான் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஃபார்ம் ஆக வேண்டிய இடத்துல ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் அவன் ப்ராஃபிட் கொடுப்பான். வர வேண்டிய இடத்துல வந்தால் மட்டும்தான் அவன் ப்ராஃபிட் கொடுப்பான். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அப்போது இந்த எங்கே அவன் வந்தால் ப்ராஃபிட் கொடுப்பான், எங்கே ஃபார்ம் ஆனால் ப்ராஃபிட் கொடுப்பான் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் வந்து ஃபைன் டியூனிங். அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல எந்த ஸ்கிரிப்டில் நீங்கள் பேக் டெஸ்டிங் பண்ணணுமோ அதில் வந்து சார்ட்டு நீங்கள் வச்சுக்க போகிறீங்க. வச்சுக்கிட்டு இந்த புல்லிஷ் என்கல்பிங் எங்கெல்லாம் ஃபார்ம் ஆகுதோ அங்கெல்லாம் ஒரு ஏரோ மார்க். ஒவ்வொரு கேண்டிலாக செக் பண்ணுறீங்க, ஒவ்வொரு நாளாக செக் பண்ணிகிட்டே போகிறீங்க. எங்கே புல்லிஷ் என்கல்பிங் ஃபார்ம் ஆகுறானோ அந்த இடத்துல ஒரு ஏரோ மார்க்கை போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறீங்க. இல்லை ஒரு ஹேமர் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜியாக இருந்ததுன்னா ஹேமர் கேண்டில் எங்கெல்லாம் ஃபார்ம் ஆகுறானோ அங்கெல்லாம் ஒரு ஏரோ மார்க்கை போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறீங்க. சரி, இப்போ ஒரு வருஷம் நீங்கள் பேக் டெஸ்டிங் பண்ணிட்டீங்க. உதாரணத்துக்கு ஒரு 100 முறை ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு வச்சுப்போம். புல்லிஷ் என்கல்பிங்க 100 முறை ஃபார்ம் ஆனால் 100 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டீங்க. இதுக்கு பேர் தான் பேக் டெஸ்டிங். இப்போ இதை ஃபைன் டியூன் பண்ணும்ல. புல்லிஷ் என்கல்பிங் எங்கெல்லாம் வந்தானோ அங்கெல்லாம் ப்ராஃபிட் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். வர வேண்டிய இடத்துல வரணும்ல. சரி, இதை எப்படி ஃபைன் டியூன் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அந்த 100லேருந்து டேவோட லோவில் புல்லிஷ் என்கல்பிங் எங்கெல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கான் அப்படிங்கிறத ஃபைன் டியூன் பண்ணணும். அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடணும். அதுக்கு பேர் தான் ஃபைன் டியூனிங். இல்லை இதே ஒரு பேரிஷ் என்கல்பிங் இருந்தால் டேவோட ஹையில் எங்கெல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கான் அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடணும். அதுக்கு பேர் தான் ஃபைன் டியூனிங். சரிங்களா? சரி, இப்போ இந்த கான்செப்டில் ஒரு 100ல் ஒரு 10 இல்லை 15 டேவோட லோவில் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னாக்கா அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடறோம். ஒன்று. அடுத்து ரெண்டாவது 50% ரீட்ரேஸ்மெண்ட் எங்கெல்லாம் ஆயிருக்கிறானோ அதை மட்டும் ஃபைன் டியூனிங் பண்ணுறோம். ஸோ இது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ எந்த கான்செப்டாக இருந்தாலும் என்ட்ரி பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும், ஸ்டாப் லாஸ்னு ஒன்று இருக்கும், டார்கெட்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? இப்போ புல்லிஷ் என்கல்பிங்கோட ஹை தான் என்ட்ரி பாயிண்ட் அப்படின்னு வச்சுப்போம். அந்த ஹையை பிரேக் பண்ணிவிட்டு, பிரேக் பண்ண மாதிரி தான் நம்மளுடைய ஆக்சுவலான என்ட்ரி. இல்லை நாம் என்ன பண்ணோம்னா ரெண்டாவது ஃபைன் டியூனிங்கில் பிரேக் பண்ணிவிட்டு 50% ரீட்ரேஸ்மெண்ட்டு. இப்போ லோவுக்கும் ஹைக்கும் 500 பாயிண்ட் இருக்குன்னு வச்சுப்போம். ஹையை வந்து பிரேக் பண்ணிட்டான். இப்போ 250 பாயிண்ட், அதில் 50% 250 பாயிண்ட்டுங்களா? 250 பாயிண்ட்டில் பை லிமிட் ஆர்டர் நம்ம போட்டணும். அதாவது 50%இல் ஹையை பிரேக் பண்ணிவிட்டு 50%, அதாவது 50% ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்தான்னா தான் நம்மளுடைய என்ட்ரி. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் இந்த 100ல் எங்கெல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு அப்படிங்கிறத ஃபைன் டியூன் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். சரிங்களா? சரி, இப்போ இதனால் என்ன ஆகும்? இப்போ 50% ரீட்ரேஸ்மெண்ட்டில் நம்ம பை பண்ணும்போது லாஸ் வந்ததுனாக்கா ஒரு சின்ன லாஸாக இருக்கும். ப்ராஃபிட் வந்து, அதாவது லாஸ் வந்ததுனாக்கா இப்போ 250 பாயிண்ட் தான் லாஸ் வரும். இன்கேஸ் நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்ததுனாக்கா 750 பாயிண்ட் வரும். அதாவது 1:3 வரும். கரெக்டுங்களா? அப்போது 50% ரீட்ரேஸ்மெண்ட்டில் எங்கெல்லாம் கொடுத்துக்கிறானோ அதெல்லாம் ஃபைன் டியூன் பண்ணி தனியாக எடுத்து வரணும். இவன் ஒரு 10 15 வந்திருக்கிறான்னு வச்சுப்போம், இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். ஸோ இது ஒரு ஃபைன் டியூனிங். அடுத்து மூணாவது, ஏதாவது ஒரு அடிஷ்னல் பேட்டர்ன் ஃபார்மேஷன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஆர்எஸ்ஐயில் 40ல் இருந்ததுன்னா ஒரு பையிங் இருக்குது, 70 போனால் செல்லிங் சைடு அந்த மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எனக்கு கரெக்டாக தெரில. சரி, ஒரு 40 அப்படிங்கிற பாயிண்டில் இருக்குதுன்னு வச்சுப்போம். ஆர்எஸ்ஐ, அதாவது புல்லிஷ் என்கல்பிங் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த டைமில் ஆர்எஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா 40ல் இருக்குது அப்படிங்கிற போது இது வந்து ஒரு அடிஷ்னல் சப்போர்ட். ஆர்எஸ்ஐயிலும் பையிங் சிக்னல் இருக்கும், கேண்டில் ஸ்டிக்ஸ்லையும் பையிங் சிக்னல் இருக்கும். இப்போ வந்து இவன் கரெக்டான இது வந்து ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன். ஸோ இப்போ நம்ம பை பண்ணலாம் அப்படிங்கிறதா மூணாவது ஃபைன் டியூனிங். அந்த மாதிரி அடிஷ்னலாக ஒரு கன்ஃபர்மேஷனை நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபைன் டியூனிங் நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த புல்லிஷ் என்கல்பிங்க, இல்லை பேரிஷ் என்கல்பிங்க, இல்லை ஹேமரை ஷூட்டிங் ஸ்டாரை நீங்கள் பேக் டெஸ்டிங் பண்ணும்போது இன்னும் நிறைய பேட்டர்ன் ஃபார்மேஷன் உங்களுக்குள்ளார தோணும். ஒரு அடிஷ்னல் பேட்டர்ன் ஃபார்மேஷனும் நிறைய தோணும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஃபைன் டியூனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் ஃபைன் டியூனிங் பண்ணி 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 நம்மளுக்கு தேவையானதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இந்த ஃபைன் டியூன் பண்ணி தனியாக எடுத்து வச்சோம் பாருங்கள், அதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா அவன் என்ன கரன்சி பேரில் என்ன ஸ்கிரிப்டில் ஃபார்ம் ஆயிருக்கான், எந்த டைமில் என்ட்ரி ட்ரிக்கராக இருக்கிறான், என்ன டேட்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கிறான், 1:1 எத்தனை முறை கொடுத்துருக்குறான், எவ்வளோ நேரம் ஹோல்டிங் பண்ணியிருக்கிறான், 1:2 எத்தனை முறை கொடுத்துருக்குறான், எவ்வளோ நேரம் ஹோல்டிங் பண்ணியிருக்கிறான், எத்தனை ட்ரேடிங் ஓவராலாக ஒரு வருஷத்துக்கு எத்தனை ட்ரேடிங் கொடுத்துருக்குறான், எத்தனை ப்ராஃபிட்டு எத்தனை லாஸு, ஒரு மாதத்தில் எத்தனை ட்ரேடிங் கொடுத்துருக்குறான், எத்தனை ப்ராஃபிட்டு எத்தனை லாஸு, இல்லை ஒரு வருஷத்தில் எத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறான், இல்லை ஒரு மாதத்தில் எத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறான், இல்லை கண்டினியூஸாக எத்தனை ட்ரேடிங் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறான், இல்லை கண்டினியூஸாக எத்தனை ட்ரேடிங் லாஸ் கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத டேட்டாஸை நம்ம கலெக்ட் பண்ணணும். இவன் பக்காவாக நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுக்குறான் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட்டு, அது மட்டும் தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி, அதுதான் ஒரு Successful trading method. So இதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது கண்டிப்பாகவே நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய murattukkaalai கான்செப்ட்டு.
இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் நம்ம murattukkaalai ஸ்ட்ராட்டஜியை நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம், உருவாக்கியிருக்கிறோம். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.